தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எமது கல்வி நிறுவனமான BECயின் 2023ஆம் ஆண்டுக்கான கலை விழாவில் பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் தீவக வலய ஆசிரிய ஆலோசகர் திரு துரைராஜா கிருபாகரன் அவர்களையும், இன்றைய விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பிரபல நாடக ஆசிரியர் திரு ச. சந்திரகுமார் அவர்களையும், இன்று எமது அழைப்பை ஏற்று வருகை கௌரவ விருந்தினராக வருகை தந்திருக்கும் ரதீசன் திருமதி க. ரதீசன் அவர்களையும் மற்றும் பெற்றோர்கள், நலன் விரும்பிகள், எம் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறுகிய காலத்தில் நாம் இந்த கலைவிழாவை முன்னெடுக்க வேண்டி இருந்தமையால் இன்றைய நிகழ்வில் சில குறைகள் ஏற்படலாம். இக்குறைகள் இனிவரும் காலங்களில் நிவர்த்தி செய்யப்படும் என நம்புகிறோம். கலைவிழாவில் நான் தலைமை பொறுப்பினை சரிவர செய்வதற்கும் உதவி செய்த கலைவிழா பொறுப்பு ஏற்பாட்டு குழுவினருக்கும் மாணவ மன்ற தலைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இவ்விழாவிற்கு உறுதுணையாக இருந்து பல அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கிய எமது கல்வி நிர்வாகியும் கணித ஆசானுமாகிய திரு இருதயநாதன் அன்றுவனோஜ் அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் கல்வியில் மட்டுமன்றி ஏனைய கலைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதே இக்கலை விழாவின் நோக்கமாகும். எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் பங்கு கொண்டு தமது திறமைகளை வெளிப்படுத்தும் சிறந்த மேடையாக இது அமையும் என நம்புகிறேன். எமது கல்வி நிலையத்திற்கு வருகை தரும் மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை மாத்திரமன்றி இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் அவர்களை ஈடுபடுத்தி ஆர்வம் உள்ளவர்களாக்க வேண்டும் என்பதே எமது நோக்கம். இன்றைய விழாவில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய விழா சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்திக்கின்றேன். நன்றி.